அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சமூக வலைதள நண்பர்களே, எல்லாமல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. பெருமானாருக்கு பிரியமானவர்கள் யார் என்கின்ற தொடரில் நாம் அன்சாரி சஹாபாக்கள் சம்பந்தமாக நாம் பார்த்து வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு பேரன்பு வைத்திருந்தார்கள் என்பதை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் பார்க்க இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு மத்தியில் எப்படி சொன்னார்கள்? ஆயத்துல் ஈமானி ஹுப்புல் அன்சார். ஈமானுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு நபருக்கு ஈமான் இருக்கிறது, அதற்குண்டான அடையாளம் என்ன தெரியுமா? ஹுப்புல் அன்சார். அவர் அன்சாரிகளை, அன்சாரி சஹாபிகளை அவர்கள் நேசிப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வாயத்துன் நிஃபாகி, நயவஞ்சகத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா? அவருக்குண்டான தன்மை என்ன தெரியுமா? புகுலுல் அன்சார். அவர் அன்சாரி சஹாபிகள் மீது கோபம் கொள்பவராக இருப்பார், அவர்களை வெறுப்பார், அவர்கள் மீது தவறான கருத்துக்களை பேசுவார். அப்படிப்பட்ட நபர் அவரது நிஃபாக்கினுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ ஒரு நபருடைய ஈமானை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகள் மீது வைக்கக்கூடிய பிரியத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுகிறார்கள் என்றால் அவர்கள் பெருமானாரிடம் எந்த அளவுக்கு பிரியம் பெற்றவர்களாக வாழ்ந்திருப்பார்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஹ் மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. அப்ப புதியதாக குறைஷிகள், அரபு கோத்திரங்கள் எல்லாம் இஸ்லாத்திலே இணைகிறார்கள். இஸ்லாத்துக்கு வந்த சில மாதங்களிலே ஹுனைன் என்பதாக ஒரு போர்க்களம் நிகழ்கிறது. அந்த போர்க்களத்திற்கு பின்னால் பெருமானாருக்கும் அன்சாரி சாபிகளுக்கும் நடந்த ஒரு அற்புதமான வரலாறை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் ஹுனைன் போர் என்று சொன்னவுடன் அந்த போரில் நடந்த படிப்பினை மிக்க ஒரு அற்புதமான நிகழ்வு ஞாபகம் வருகிறது. ஹுனைன் போர்க்களத்துல சஹாபிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம், எதிரிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்ப சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு பெருமிதம், ஒரு எண்ணம் வருகிறது, கண்டிப்பாக இந்த போர்க்களத்தில் நாம் வெற்றி கொள்வோம், ஏனால் நம்முடைய எண்ணிக்கை பெரும்பான்மையாக இருக்கிறது, எதிரிகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, கண்டிப்பாக நமக்குத்தான் வெற்றி என்பதாக சஹாபிகள் பெருமிதம் படுகிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹு தொழுகையில ஃபஜ்ர் தொழுதுட்டு இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உதடு அசைவதை சஹாபிகள் உணர்கிறார்கள், பார்க்கிறாங்க.
தொழுகை முடிந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சூழ்ந்து சஹாபிகள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்னால் இதை போன்று நீங்கள் தொழுகையிலே உங்களுடைய உதர அசைவதை நாங்கள் பார்த்ததில்லையே, என்ன காரணம் என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் தொழுகையிலே முன் சென்ற சமூகத்தை சார்ந்த ஒரு நபியினுடைய வாழ்க்கை எனக்கு காட்டப்பட்டதுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் இல்மை கொடுத்திருக்கிறான், எந்த அளவுக்கு உயர்வை கொடுத்திருக்கான். அப்ப தொழுகையில் முன் சென்ற சமூகத்தை சார்ந்த ஒரு நபியினுடைய வாழ்க்கை காட்டப்படுகிறது. அந்த நபி, அவருடைய உம்மத், அவருடைய அந்த சமூகம் மிக பெரும் சமூகமாக, இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சமூகமாக இருக்கிறான். அந்த கூட்டத்தை பார்த்து அந்த நபி பெருமிதம் படுகிறார். எவ்வளவு பெரிய கூட்டம், யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு கூட்டம் என்பதாக அவர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள். அல்லாஹ் வஹி இறக்குகிறான் அந்த நபிக்கு. இதை போன்று மூன்று விஷயங்களை கொண்டு உங்களுடைய சமூகத்தின் பெரும்பான்மையை குறைப்பதற்கு நான் நாடிவிட்டேன் என்பதாக அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். மூணு சாய்ஸ் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் சாய்ஸ், உங்க சமூகத்தை எதிரிகளை கொண்டு நான் அழிப்பேன், இல்ல பசியை கொண்டு உங்களுடைய அந்த கூட்டத்தை அழிப்பேன். மூணாவது, இயற்கையான மரணங்களை கொண்டு பெரும்பான்மையான மக்களை மௌத்தாக்க செய்வேன் என்பதாக அல்லாஹ் அந்த நபிக்கு வஹி அறிவித்து அவர்களுக்கு உண்டான அந்த ஹியாரை, சாய்ஸையும் அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப அவருடைய சமூகத்திடம் அந்த நபி மஷோரா செய்கின்றார்கள், ஆலோசனை செய்கின்றார்கள். அந்த மக்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க நபி, எங்களை விட அதிகமாக தெரிந்தவர்கள் நீங்கள் தான், நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதில் நாங்கள் கட்டுப்படுவோம், அது சரியாக இருக்கும் என்பதாக அந்த மக்கள் சொல்றாங்க. அப்ப அந்த நபி அல்லாஹ்விடம் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், நீ எதிரிகளை கொண்டு அழித்து விடாதே, எதிரிகளை அவர்களை சமாளிக்காம அளவுக்கு எங்களுக்கு திறன் இல்லை, அதனால் எதிரிகளை கொண்டு எங்கள் கூட்டத்தை நீ அழித்து விடாதே. பசியை கொண்டு அழிப்பதாக நீ சொன்னாய், நீ பசியை கொண்டு அழித்தால் அதை பொருந்தி கொள்ளும் அளவுக்கு பொறுமை எங்களிடம் இல்லை. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட கொடுமையான கடுமையான பசியை கொண்டு எங்களை அழித்து விடாதே என்பதாக ரெண்டாவதும் சொல்லிட்டாங்க. மூணாவதாக சொல்றாங்க, யா அல்லாஹ், என் சமூகத்தில் பெரும்பான்மையை இயற்கை மரணங்களின் மூலமாக நீ மரணிக்க செய்துவிடு என்பதாக துவா செய்கின்றார்கள். அதே போல அந்த கூட்டத்தில் 70,000 நபர்கள் ஒரே சமயத்திலே அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அந்த கூட்டத்தை பெரும்பான்மையை அல்லாஹ் குறைத்து அவர்களை மௌத்தாக்க செய்தான் என்ற செய்தியை நிகழ்வு எனக்கு காட்டப்பட்டது. உடனே நான் அப்பொழுது தொழுகையிலே ஓதினேன், அல்லாஹும்ம பிக உஹாவில் வபிக உகாத்தில் வபிக உசாவில். யா அல்லாஹ், எங்கள்கிட்ட எந்த பெரும்பான்மையும் கிடையாது, உன்னை கொண்டுதான் முழுமையாக நான் இறங்குகின்றோம், உன்னை கொண்டுதான் எல்லா காரியங்களும் செய்கின்றோம், உன்னுடைய உதவியை கொண்டுதான் நாங்கள் போரிட வந்திருக்கிறோம் என்பதாக நான் தொழுகையிலே நான் அதுதான் நான் ஓதினேன் என்பதாக சொன்ன உடனே சஹாபிகள் எல்லாம் அவர்களும் சேர்ந்து ஓதுகிறார்கள். அல்லாஹும்ம பிக உஹாவில் வபிக உகாத்தில் வபிக உசாவில் என்பதாக துவா செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீங்க முன்பாக இந்த நிகழ்வுக்கு முன்பதாகவே நீங்கள் பெருமிதம் கொண்டீர்கள் அல்லவா, அதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நிகழ்வை எனக்கு காண்பித்தான். இந்த போர்க்களத்தில் ஒரு தோல்விக்கு பின்புதான் அல்லாஹ் வெற்றியை தருவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹுனைன் போர் அதே போலவே ஆரம்பத்தில் சஹாபிகள் தோற்பதை போன்று ஒரு சூழல் ஏற்பட்டு அதற்கு பின்னால் அல்லாஹ் மகத்தான வெற்றியை அந்த போரிலே கொடுத்தான். அந்த போருக்கு பின்னால் அந்த போரிலே நிறைய கனிமத்தாக போரிலே ஆடு மாடுகள் போன்ற அன்பளிப்பான அந்த கைப்பற்றப்பட்ட பொருட்கள், அது சம்பந்தமான ஒரு அற்புதமான நிகழ்வுதான் அன்சாரி சஹாபிகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நடந்த அந்த உரையாடலை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.